இறந்து உயிர்த்தெழுதல் என்றால் என்ன? இறந்து உயிர்த்தெழுதல் என்றால் என்ன? யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரத்தில் நிக்கதேமுஸ் என்ற ஒரு பரிசேயர் ஆண்டவருடைய அருகில் சென்று மீண்டும் பிறப்பதை பற்றி கேட்கின்ற ஒரு நிகழ்வு நீங்கள் வாசித்தது உங்களுக்கு நினைவில் இருக்கும். 3ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 8 வரை உள்ள இறை வார்த்தைகளை வாசிக்கிற போது நாம் நிக்கதேமும் இயேசுவும் இரவில் சந்தித்து பேசுகின்றதை காண்கிறோம். தாயின் வயிற்றில் ஒருவர் மீண்டும் சென்று பிறக்க முடியுமா? மீண்டும் பிறக்க வேண்டும் என்று இயேசு சொன்னதை பற்றி, தாயின் வயிற்றில் மீண்டும் ஒருவர் சென்று பிறக்க முடியுமா என்று கேட்கிற போது ஆண்டவர் சொல்றார், நீரினாலும் ஆவியினாலும் பிறப்பது புது பிறப்பு. இங்கு இறந்து உயிர்த்தெழுதலை பற்றி சொல்லுகிற போது பவுலடியார் மீண்டும் சொல்லுவார், பாபத்திற்கு இறந்து, இயேசு கிறிஸ்து எவ்வாறு இறந்து உயிர்த்தெழுந்தாரோ அதுபோல பாபத்திற்கு இறந்து அவரோடு நாம் உயிர்த்தெழ வேண்டும். பாவத்திற்கு இறந்து. இன்றைய நாளுடைய மைய சிந்தனை என்பது முக்கியமாக இது மட்டும்தான். நாம் பாவத்திலிருந்து கரையேறினவர்களாக வாழ வேண்டும். இறந்து உயிர்த்தெழுதல் என்றால் பாவத்திற்கு இறந்து வாழ்வுக்காக உயிர்த்தெழ வேண்டும். பவுலடியார் இன்று தனது திருமுகம் வாயிலாக நம்மோடு நினைவூட்டிய காரியமும் இது மட்டும்தான். நீங்கள் ஊனியல்பினுடைய நிலையை கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்தினுடைய மண்ணுக்குரிய வாசனைகளை அனைத்தையுமே கொண்டிருக்கிறீர்கள். மண்ணுக்குரியது ஆதாம் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டார். அது அழிவுக்குரிய அந்த உடல், அது அழியாமை அணிந்து கொள்வதற்கு இந்த அழிய வேண்டும். அழியாமையை அது அணிந்து கொள்வதற்கு இந்த அழிவுக்குரியது அழிய வேண்டும். அழிவுக்குரியவற்றை நம்மகத்தை கொண்டிருக்கிற நாம் அவற்றை அழிக்கிறதற்கு, அழிப்பதற்கு விட்டுக் கொடுக்க வேண்டும். நாம் நிக்கதேமுசுடைய காரியத்தை பற்றி சொன்னபோது அன்பானவர்களே, அங்கு நாம் காண்பது திருமுழுக்கு வாயிலாக பாபத்திலிருந்து, பாப கறைகளிலிருந்து இந்த உலகத்திற்கு இறந்தவர்களாக மாற வேண்டும். அதே நேரத்தில் தூய ஆவியானவரால் நிறைய பெற்றவர்களாக, புது வாழ்வு, அதாவது உயிர்த்தெழுதல், புது வாழ்வு பெற்றவர்களாக, புது பிறப்பு பெற்றவர்களாக, ஆவிக்குரிய வாழ்வு வாழ்கின்ற அல்லது அபிஷேகம் பெற்றவர்களாக, மாற்றுரு பெற்றவர்களாக, அழியாமையை அணிந்து கொண்டவர்களாக நாம் மாறுகிறோம். நம்ம ஒருவேளை நமக்கு கண்ணுக்கு தெரியலைன்னாலும் நம்ம நினைக்கக்கூடியவர் நம்ம எல்லாரும் இந்த ட்ரெஸ் நல்லா போட்டிருக்கிறோம், சரிதானா? நம்ம எல்லாரும் ட்ரெஸ் போட்டிருக்கிறோம். சாரி உடுத்திருக்கிறவங்க உண்டு, சுடிதார் போட்டிருக்கிறவங்க உண்டு, பேண்ட் சட்டை போட்டிருக்கிறவங்க உண்டு, எனக்கு பனியன் எல்லாம் போட்டிருக்கிறவங்க உண்டு. ஆனா அதற்கும் மேலாக கடவுள் தனது மகிமையினால், தனது ஆவியானால் நம்மை அணி செய்திருக்கிறார், நம்மை பொதிந்திருக்கிறார், நம்மை மூடி இருக்கிறார். அந்த தூய ஆவியானவரால் நாம் அணி செய்யப்பட்டிருக்கிறோம், அல்லது தூய ஆவியானவரை நாம் அணிந்து கொண்டிருக்கிறோம், தூய ஆவியானவரை ஆடையாக கொண்டிருக்கிறோம். அவர் நமக்கு அணிகலனாக இருக்கிறார். அதுதான் நாம் இறந்து உயிர்த்தெழுதல். அதுபோல அழியாமையை பெற்றுக்கொள்வது. நாம் அன்றே அழியாமையை பெற்றுக்கொண்டவர்கள், அணிந்து கொண்டவர்கள். அந்த அழியாமையை அணிந்து கொண்ட நாம் மீண்டும் மீண்டும் அழிவுக்கு உட்படுகின்றவர்கள் அல்ல.
நாம் மோசையை போல, அதுபோல இன்று குறிப்பேடில் நாம் வாசித்தது போல நமது குருக்கள் அனைவரும் கண்ட அந்த மகிமையின் மேகம் அவர்கள் மீது வந்து இறங்கியது. 2 குறிப்பேடு 5ஆம் அதிகாரத்தில் 11 முதல் 14 வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் வாசித்தோம். அவர்கள் அங்கு பலிபீடத்தில் பணிவிடை செய்து கொண்டிருந்த போது மேகம் இறங்கி வந்தது. அந்த இறங்கி வந்ததற்கு முன்னால் அவர்களை பற்றி, இந்த குருக்களை பற்றி சொல்லப்பட்ட வசனம் இவ்வாறாக இருக்கிறது. அவர்கள் தங்களது முறை என்ன என்பது, அதாவது பலிபீடத்துல பணி செய்யறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறைகள். நிறைய பேர் பலிபீடத்துல பணி செய்வதற்கு குருக்களாக உண்டு. அப்போது 10 பேர் இந்த நாள்னா அடுத்த 10 நாள், அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு அடுத்த 10 பேர், அப்படியாக அவங்களுக்கு முறை கொடுப்பது. அவர்கள் தங்களுடைய முறை என்ன என்பதை பார்க்காம எல்லாருமே தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டார்கள். நம்ம வசனத்தில் வாசித்தோம், தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டார்கள் என்று விவிலியத்தில் வாசித்தோம். அதாவது மகிமையின் ஆடையை தூய ஆவியானவரை அணிந்து கொண்டாலுமே பல வேளைகளில் இந்த உலகத்தினுடைய மண்ணின் வாசனையுடைய அழிவுக்குரியவற்றை நம்மகத்தை கொண்டிருக்கிற நாம் அழிவை நோக்கி, சாவை நோக்கி, சாவுக்குரிய பல தவறுகளை, தீமைகளை செய்து கொள்கிற போது ஆண்டவருடைய பலிபீடத்தில் இருந்து இந்த மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த நாம் பொதிந்திருக்கிற, நம்மை பொதிந்திருக்கிற இந்த தூய ஆவியினுடைய வரங்களை, தூய ஆவியினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை, நமது வாழ்க்கையினுடைய பல பல வெற்றிகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். இந்த குருக்கள் அவர்களை அவருடைய பிரிவின் முறையை பார்க்காமல் எல்லாரும் தூய்மைப்படுத்தியவர்களாக, தங்களை தூய்மைப்படுத்தியவர்களாக ஆண்டவரின் பலிபீடத்தில் பலி ஒப்புக் கொடுப்பதற்காக அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்திருந்த போது மேகம் வந்து இறங்கியது, மகிமையின் மேகம் வந்து இறங்கியது. அந்த மேகம் இறங்குவதற்கு முன்னால் அன்பானவர்களே, நாம் வாசிக்கிறோம், அவர்கள் கைத்தாளத்தோடு குழல் ஊதியவர்களாக, யாழ் மீட்டியவர்களாக ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதித்தார்கள். ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதித்தார்கள். திருப்பாடல் 117ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் வாசிப்போம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். இவர்கள் பாடிய பாடல் அது. 13ஆம் வசனத்தில் வாசித்தோம். அவர்கள் அந்த பாடலை தான் பாடினார்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. அவர்கள் அதை பாடி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கைத்தாளத்தோடு யாழ் மீட்டியவர்களாக ஆண்டவருடைய பலிபீடத்தின் முன்னால் புகழ்ந்து பாடின போது ஆண்டவருடைய மகிமை அங்கு வந்தது. அவர்களுக்கு அங்கே நிற்க முடியவில்லை என்று சொல்லுகிற போது அன்பானவர்களே, அந்த மகிமைக்கு முன்னால், அந்த ஒளிக்கு முன்னால் அங்கு நிற்பதற்கு முடியவில்லை. நமது வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி புகழ்ந்து பாடி கைத்தாளத்தோடு ஆராதிக்கிற வேளையில் ஆண்டவருடைய மகிமை நமது மத்தியிலே வந்து இறங்கும். அவருடைய பிரகாசம் நமது மத்தியிலே வந்து இறங்கும். நாம் வாசித்தோம், இன்று விடுதலை பயணம் நூலிலே வாசிக்க கேட்டோம். 34ஆம் அதிகாரத்தில், 35ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். மோசே ஆண்டவருடைய சந்நிதியில் போயிருந்து ஜெபித்துக் கொண்டிருந்த போது அவரது முகம் ஒளிமயமாக மாறியது, அவரது முகம் வெளிச்சமாக மாறியது. மக்களுக்கு அவரையே பார்க்க முடியவில்லை, மக்களுக்கு அவரையே பார்க்க முடியவில்லை. அவர் முக்காடு தரித்தவராக அவர்களோடு உரையாடினார். முக்காடு தரித்தவராக கடவுளுடைய சந்நிதியில் போகிற போது அவர் முக்காடை எடுத்து விடுவார். ஆனால் மக்களுக்கு மத்தியில் இறங்கி வருகிற போது மீண்டும் முக்காடு அணிந்தவராக மக்களோடு பேசுவார். ஏனெனில் அந்த வெளிச்சத்திற்கு முன்னால் நிற்பதற்கு அவர்களால் முடியவில்லை. அந்த அளவுக்கு கடவுள் நமக்கு அந்த அணி செய்த அபிஷேகம் உண்டு. நம்மை சூழ்நிலை முதலில் சொன்னது போல அன்பானவர்களே, நாம் தூய ஆவியானவராகின்ற ஆடையை நம் மேல் அணிந்திருக்கிறோம். அந்த ஆடை ஒளி வீச வேண்டும். இனி இந்த தோற்றம் மாறுவதனுடைய அடுத்த கட்டமா நாம் சிந்திக்க வேண்டிய இதுதான். நாம் அணிந்திருக்கிற இந்த தூய ஆவி ஒளி வீசி ஒளி கொடுக்கிறதாக மாற வேண்டும். அந்த ஒளி கொடுக்கிற போது மோசேயை பற்றி சொல்கிற போது அவரது முகம் ஒளிமயமாக இருந்தது. ஆனால் மோசேக்கு அது தெரியாது. மோசேக்கு அது தெரியாது. அவரது முகம் ஒளிமயமாக இருக்கிறது என்று மோசேக்கு தெரியாது. ஆனால் அவரை பார்த்தவர்கள் அனைவரும் அந்த அபிஷேகத்தை உணர்ந்தார்கள். நாமும் நமது வாழ்க்கையில் நாம் அணிந்திருக்கிற இந்த தூய ஆவியினுடைய அபிஷேகம் ஒளி வீச செய்ய கடவுளுடைய அருகில் வந்து இந்த குருக்கள் ஆண்டவருடைய பலிபீடத்தில் தங்களை தூய்மைப்படுத்தியவர்களாக வந்து நின்று கொண்டு அவரை கைத்தாளத்தோடு பாடி புகழ்ந்து ஆராதித்த போது ஆண்டவருடைய மேகம் வந்திறங்கியது. அந்த அபிஷேகத்தை நாம் ஆண்டவருடைய சந்நிதியில் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை சூழ்ந்திருக்கிற இந்த தூய ஆவி ஒளி வீச செய்ய, அபிஷேகமுடையதாக மாற்ற. அப்போது இயேசு கிறிஸ்துவை போல, மோசேயை போல நாமும் ஒளி வீசுகின்றவர்களாக, நம்மிடமிருந்து ஒளி புறப்படும், நம்மிடமிருந்து வல்லமை புறப்படும், நம்மிடமிருந்து அருள்வரங்கள் புறப்படும், நம்மிடமிருந்து அபிஷேகம் புறப்படும். நம்மை காண்கிறவர்கள் கிறிஸ்துவை காண்பார்கள். நம்மை பார்க்கிறவர்கள் வாழ்க்கையில் விடுதலைகளை பெற்றுக் கொள்கின்ற ஒரு நிலை உருவாகும். அத்தகைய நிலையை கொடுத்தவர்கள் தான் திருத்தூதர்கள். ஏனெனில் ஆண்டவரிடமிருந்து இருந்து பெற்றுக்கொண்ட அந்த அருள்வரத்தை அவர்கள் பிறருக்கு கொடுத்தார்கள். ஆகையால் அவர்களை தேடி பிறர் வந்து கொண்டே இருந்தார்கள். அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் இதே ஒளியை பிறருக்கு கொடுக்க வேண்டியவர்கள். நம்மை தூய்மைப்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய இந்த பலிபீடத்துக்கு முன்னால் வந்து நின்று ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிக்க வேண்டும். கைத்தாளத்தோடு வீணை மீட்டியவர்களாக, யாழிசைத்தவர்களாக எப்படியெல்லாம் ஆண்டவரை புகழ முடியுமோ அப்படியெல்லாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிக்க வேண்டும். இனி ஆராதிக்க தனிப்பட்ட நேரம், இந்த நேரத்தில் தான் போய் ஆராதிப்பேன் என்றல்ல, மாறாக எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் ஆண்டவரை நாம் பாடி ஆராதிக்க வேண்டும். அப்போது ஆண்டவருடைய பிரசன்னம் நமது மத்தியே வந்து நம்மை ஒளிமிக்கதாக மாற்றும். நாம் ஒளி பெறுகிற போது நாம் பிறருக்கு ஒளி கொடுக்கிறவர்களாக மாறுவோம். அன்பானவர்களே, அந்த ஒளி கொடுக்கின்ற ஒரு வாழ்வு நமது வாழ்வு. அந்த ஒளி கொடுப்பதற்காகத்தான் ஆண்டவர் அந்த மகிமையினுடைய அபிஷேகமாக தூய ஆவியானவரை கொண்டு நம்மை அணி செய்திருக்கிறார். அந்த அபிஷேகம் இழந்து விடாதவர்களாக, அந்த அபிஷேகத்தை ஜொலிக்க செய்கின்றவர்களாக, அந்த ஜொலிக்க செய்த அபிஷேகம் மூலம் பிறருடைய வாழ்வு ஒளி பெறுவதற்கு நாம் காரணமாவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.